نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا صلى الله وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين اما بعد فقد قال الله عز وجل في كلامه القديم والفرقان الحميد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون اوصيكم عباد الله واياي افلا بتقوى الله وطاعته، ووحذركم كما وحذر نفسي من معصية الله ومخالفة أمره عز وجل. أنا وتأر ولا نم نكرت أنبوديون ما هي إلا الله، الله بن بيرال توغكرن. محمد الرسول الله. சல்லல்லாஹு அலிகி வசல்லம் அவர்களின் மீதும் நர்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக ஆமீன் அல்லாஹு ஜல்லஷானு தாலா அவனால் அனுப்பப்பட்ட நபிமார்களுக்கெல்லாம் மனைவிகளையும் சந்ததிகளையும் தந்ததாய் குரானில் குறிப்பிடுகிறான் மனைவிமார்களை நாம் அவர்களுக்கு அளித்தோம் சந்ததிகளையும் கொடுத்தோம் வாழ்க்கையில் யாருக்கெல்லாம் அல்லாஹு பிள்ளை செல்வங்கள் வழங்கினானோ சந்ததிகளை கொடுத்தானோ அவர்கள் எல்லாருக்குமான பெரிய கவலையும் இருக்க வேண்டிய சிந்தனையும் என்னவென்றால் சந்ததிகள் சரியாய் அமைய வேண்டும் நமக்கு பின்னாலும் நம்முடைய சந்ததிகள் ஈமானிய சந்ததிகளாய் இசலாத்தினை வலுவாது பின்பற்றுகிற சந்ததியாய் உருவாக வேண்டும் என்கிற கவலை எல்லாருக்கும் உண்டு இறை நேசர்களான இறைவனுடைய நல்லடியார்கள் செய்கிற பிரார்த்தனைகளில் ஒன்று குரானில் இப்படி வருகிறது நாம் எல்லாம் அடிக்கடி அந்த பிரார்த்தனையை செய்கிறோம் எங்கள் மனைவிகளிடமிருந்தும் சந்ததிகளிடமிருந்தும் எங்களுக்கு கண் குளிர்ச்சியை ஆக்கித்தா என்று அல்லாஹுவிடத்தில் கேட்கிறார்கள் சந்ததிகள் கண் குளிர்ச்சியாக அமைய வேண்டும் என்பது காசு பணங்கள் மூலமாக அல்ல சொத்து சுகங்கள் மூலமாக அல்ல நாம் விட்டுச் செல்லுகிற உலக ரீதியான இன்பங்களும் அல்ல கண் குளிர்ச்சி என்பது சாலிகான சந்ததி அமைய பெற வேண்டும் என்பதுதான் கண்குளிர்ச்சி என்று இங்கே குறிப்பிடப்படுகிறது கண்குளிர்ச்சி என்கிற இந்த வார்த்தைக்கு விளக்கம் எழுதுகிற முஃபஸ்கள் சாலிகான குழந்தைகள் அமைய பெறுவது என்று எழுதுகிறார்கள் எல்லாருக்கும் அந்த கவலை உண்டு நமக்கு பின்னாலும் நம் சந்ததிகள் சரியாக வேண்டும் குறிப்பாக நாற்பது வயது வந்துவிட்டால் தானாக ஒருவனுக்கு தன்னை பற்றிய சிந்தனையை விட சந்ததிகளை பற்றிய சிந்தனை வரும் என்று குரான் சொல்லுகிறது வயது நாற்பது ஆகிவிட்டால் எப்படி பிரார்த்திப்பார்களாம் பிரார்த்திக்கிற வரிசையில் அல்லாஹ் இந்த வார்த்தை சொல்லுகிறான் அஸ்லெஹ லீ பி துர்ரி எதி இன்னி தொகுத்து இலைக்கவ இன்னி மினல் முஸ்லிமின் யால்லா என் சந்ததியை எனக்கு சீர்படுத்திக் கொடு எப்போதும் வருகிறது என்றாலும் நாற்பது வயதாகிற போது ஒருவனுக்கு அடுத்த சந்ததியை பற்றிய சிந்தனை வந்துவிடும் என்கிறது குரான் அன்பானவர்களே நாம் குர்ஆனிலே பார்க்கிறோம் தந்தையும் பிள்ளைகளும் ஜோடி ஜோடியாயி குரான் வரலாறு சொல்லுகிறது இப்ராஹிம் அலி இஸ்லாமின் வரலாறு மட்டும் இல்லை இப்ராஹிமும் இஸ்மாயிலும் அலிம் அசலாம் யூசுப்பும் யாஹூபும் அலிஹிம் அசலாம் வரிசையாக சுலைமானும் தாவூதும் அலிஹிம் அசலாம் தந்தைகளை மாத்திரம் சொல்லவில்லை அவர்கள் உருவாக்கிய சந்ததிகளையும் சேர்த்தே சொல்லுகிறான் இறைனேசர் இப்ராஹிம் அலி இஸ்லாமின் மூலம் உருவாக்கப்பட்ட இஸ்மாயில் மூலமாக மூலமாக உருவாக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட ஒரு ஒரு சுலைமான் இஸ்லாமின் யூசுப் தந்தை இல்லாததால் தாயை பிரதானப்படுத்தி மரியமும் குரானிலே உண்டு ஒரு மரியமால் உருவாக்கப்பட்ட அழிசா அலி இஸ்லாம் ஜோடி ஜோடியாய் தந்தையும் தனையனும் தாயும் அவர்களுடைய பிள்ளைகளும் என்று அல்லாஹு சொல்லுகிற இந்த சீர் வரிசை இருக்கிறதல்லவா நல்லவர்களால் உருவாக்கப்பட்ட நல்ல சந்ததிகளை பற்றி பேசக்கூடிய வசனங்கள் இவைகளெல்லாம் என் சந்ததி சீராக வேண்டும் அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் ஒண்ணுமில்லை ரொம்ப முக்கியமான தகவல் இது நாம் சரியானால் தானாகவே சந்ததி சரியாகும் நான் எப்படி வேண்டுமானாலும் இருப்பேன் என் சந்ததி சாலிகாக வர வேண்டும் இது சாத்தியம் இல்லாதது குரானுடைய பார்வையிலேயே எந்த பெற்றவர் சரியாக அமைகிறார்களோ பிள்ளைகளும் சரியாக அமையும் ஏதாவது நூற்றுக்கு ஒன்று ரெண்டு இதிலே விதிவிலக்கு இருக்கலாம் ஒரு சின்ன நிகழ்ச்சி குரானில் படிப்பினையான செய்தியும் கூட அறிந்திருக்கலாம் மரியம் அம்மா அலாம் குழந்தையை பெற்றுக் கொண்டு ஊருக்குள் வருகிறார்கள் மக்கள் பேசினார்கள் பிறந்த குழந்தை என்றார்கள் மரியம் சோரம் போய்விட்டதாக பேசினார்கள் அவர்கள் பேசிவிட்டு போகட்டும் அது பொய் செய்தி ஆனால் அந்த ஊர் மக்கள் இந்த குழந்தையை தூக்கி கொண்டு மரியம் வருகிற போது என்ன பேசினார்கள் என்பதை குரான் பதிவு செய்கிறது என்ன பேசுறாங்க தெரியுமா அவன் என்னென்னவோ உளறி இருந்தாலும் ஒரு வார்த்தை செய்தி அர்த்தம் உள்ளது என்பதால் கனமானது என்பதால் அல்ல அவன் பேசிய வார்த்தையையும் பதிவு செய்கிறான் மரியமை பார்த்து சொல்லுகிறார்கள் சகோதரியே மகான மகானி மரியம் நீ எப்படி இப்படி தவறு செஞ்சு ஒரு குழந்தைய தூக்கிட்டு வர்ற மகானா உன் தந்தையும் கெட்ட மனிதர் அல்ல உண தூம் பதியா உன் தாயும் கெட்டவள் அல்ல நடத்தை மோசமானவள் அல்ல எப்படி நீ இந்த காரியத்தை துணிந்தாய் என்று கேட்கிற வசனத்திற்கு பின்னால் ஒரு செய்தி உண்டு ஒருவன் சரியில்லாமல் போக வேண்டுமானால் ஒன்று தந்தை சரியில்லாமல் இருக்க வேண்டும் அல்லது தாய் சரியில்லாமல் இருக்க வேண்டும் மரியமே உன்னுடைய தாயும் நல்லவள் உன்னுடைய தந்தையும் நல்லவர் நீ மட்டும் எப்படி மோசமானாய் என்று கேட்கிற அவர்களின் விவாதத்திற்கு பின் ஒரு செய்தி ஒளிந்திருக்கிறது ஒருவன் அல்லது கெட்டவனாவதும் அவர்களுடைய பெற்றோரின் நடத்தை சம்பந்தப்பட்டது என்பதை அவர்களுடைய உளறல் என்று கடந்து விடாமல் அவர்களின் செய்தியை உண்மையை சொல்லுகிறார் அந்த அடிப்படையில் சந்ததி சரியாக வேண்டுமானால் பெற்றோர் சரியாக இருந்து வழி நடத்தினால் அது மிக பெரும் பரிசு இன்றைக்கெல்லாம் ஒரு கார் வாங்கி கொடுத்தால் ஒரு டூ வீலர் வாங்கி கொடுத்தால் நம்முடைய பிள்ளைகள் எழுதி வைக்கிறார்கள் மை மை எழுதி வைக்கிறான் உண்மை வாகனங்களுக்கோ வீடுகளுக்கோ சொத்து சுகங்களுக்கோ பெயர் வைப்பதை விட என்னுடைய நல்லொழுக்கம் என் தந்தையின் பரிசு என்னுடைய நல்ல நடத்தை என் தாயின் பரிசு மை டாட்ஸ் கிப்ட் என்று கனரக இயந்திரங்களுக்கு எழுத வேண்டாம் இவர்கள் வாழ்க்கையில் நல்லவனாகி ஒழுக்க சீலனாகி நல்லவன் என்று நாலு பேரால் பாராட்டப்படுகிற போது அந்த தன்மை வேண்டும் எனவே சந்ததிகள் உலகத்தின் எந்த மூலையில் நாம் இருந்தாலும் சந்ததி சரியாக இருக்கிறதா என்பதை கண்காணிப்பதும் அந்த சந்ததியை சரியாக வழிநடத்துவதும் நம்முடைய பொறுப்பு அதிலும் இன்றைய தினம் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் குறிப்பாக இரண்டாயிரத்துக்கு பிந்தைய உலகத்தில் நம்முடைய சந்ததிகளை சரியாக வளர்த்தெடுத்தல் என்பது ஒரு பெரிய சவால் ஒரு பெரிய சேலஞ்ச் ஒரு பெரிய அபாயம் சரியான முறையில் குழந்தைகளை வளர்த்து வென்றடிக்க ஆளாக்க முடியவில்லை காரணம் திசையெல்லாம் அவர்களை தவறுக்கு இழுக்கிற தவறுக்கு அழைப்பு கொடுக்கிற தவறை தூண்டுகிற எல்லா காட்சிகளும் நகர்வுகளும் நடைபெறுகிற போது இதற்கு இடையிலேயும் கூட சந்ததிகளை சீராக உருவாக்க வேண்டியது மிகப்பெரிய சவாலான நம்முடைய பொறுப்பு அல்லாஹு சொல்லுகிறான் அம்ரி உங்களை ஒரு சரியத்தின் மீது நாம் அமைத்திருக்கிறோம் அந்த சட்டங்களை மாத்திரம் பின்பற்றுங்கள் எந்த காலத்திலும் அறியாதவர்களின் மனோ இச்சைகளை பின்பற்ற வேண்டாம் என்று ஒரு ஆண் சொல்லுகிறது உயிர் போனாலும் இருந்து பிரிய வேண்டும் அத்தை விட்டு தராமல் வாழ வேண்டும் இது அல்கொரு ஆண் திரும்ப திரும்ப நமக்கு சொல்லி தருகிற செய்தி ஆனால் கால மாற்றத்தில் கால சிதைவில் நாகரிக மாற்றங்களில் புதிது புதிதாக இந்த உலகத்திற்குள்ளே வருகிற இஸ்லாத்திற்கு புறம்பான பழக்க வழக்கங்களில் நிறைய பேர் அல்ல பாதுகாக்க வேண்டும் ஈமானை இழக்கிறார்கள் கஷ்டம்தான் இந்த காலத்தில் ஈமானோடு ஒருவன் போராடி வாழ்வது என்பது பிரபலமான ஒரு நபி மொழி நீங்கள் அணிந்திருக்க கூடும் நபிகள் நாயகம் சல்லு செல்லம் சொன்னார்கள் பின் ஒரு காலம் வரும் அந்த காலத்தில் மார்க்க நெறிகளின்படி ஒருவன் வாழ முற்பட்டால் அப்படி முற்படுவது கையிலே தீப்பிழம்பை வைத்திருப்பதற்கு சமம் பின் ஒரு காலம் வரும் மார்க்கத்தின் மீது சரியாக நடக்க வேண்டும் என்று பொறுமை காப்பவன் ஜமர் நெருப்பை வைத்திருப்பதற்கு அவனால் கையில நெருப்பை வைத்திருப்பவன் ஸ்டேபிளாக இருக்க முடியாது அல்லவா அவன் கையில நெருப்பு அவன் துள்ளுவான் கையை உதறுவான் தட்டடிவான் தடுமாற்றம் அடைவான் கீழே போட போவான் கையில நெருப்பை வைத்து கண் வைத்திருப்பவன் சரியான ஸ்டேபிளாக இருக்க முடியாது அது தான் மார்க்க நெறிகளின்படி ஒருவர் வாழ வேண்டும் என்று முயற்சித்தால் கூட முடியாமல் போகும் இந்த ஹதீஸ் ஒரு பெரிய வருங்கால அபாயத்தை சொல்லுகிற செய்தியாக இருந்தாலும் கூடவே ஒரு நல்ல வாக்குறுதி சொல்லுகிறது செல்லாலி செல்லும் சொல்லுகிறார்கள் மார்க்கத்தின்படி வாழ முடியாத காலத்திலும் யாராவது வாழ முற்பட்டால் அவர்களுக்கு கூலி சொல்லுகிறார்கள் நடிசல்ல அலி செல்லம் அஜூஹம் சஹாபாக்களை அமர் வைத்துக் கொண்டு சொன்னார்கள் உங்களை மாதிரி ஐம்பது பேரின் கூலி அவர்களுக்கு கிடைக்கும் சகாபிகள்ல ஒரு சில பேருக்கு சந்தேகம் அவங்க காலத்துல வாழ்ற அந்த பின்னாடி உள்ள காலத்துல வர்ற ஐம்பது பேர் மாதிரியா இல்ல நம்மள மாதிரி ஐம்பது பேரா என்ன நாமெல்லாம் சஹாபாக்கள் நாம் ரசூலை பார்க்கிறோம் நாம் வகி வருவதை பார்க்கிறோம் நம்மளை மாதிரி ஐம்பது பேருன்னு சொல்றாங்களா அவங்கள மாதிரி ஐம்பது பேருன்னு சொல்றாங்களான்னு சந்தேகம் கேட்டே விட்டார் ஒரு சஹாபி யாரும் சொல்லலாம் அஜுரு ஹம்சி இன அம் ஹம்சி இன மின்கும் உங்கள்ல ஐம்பது பேருன்னு நீங்க சொல்றீங்களே அந்த கெட்டு போன காலத்துல வாழ்ற ஐம்பது பேரா இல்ல எங்களை மாதிரி சகாபாக்கள் உங்களின் தோழர்களாகிய எங்களை மாதிரி ஐம்பது பேரா சல்லாசம் சொன்னார்கள் பெல் மின்கும் உங்கள்ல இருந்து ஐம்பது பேர் ஆச்சரியம் அவங்களுக்கு தாங்க முடியல ஐம்பது சஹாபி அளவுக்கு அவங்க என்ன பண்ணிட்டாங்க நீங்கள் எல்லாம் இப்போது உங்களுக்கு நன்மையை தூண்டுவதற்கு ஆள் இருக்கிறது நான் இருக்கிறேன் குரான் இருக்கிறது வகி இறங்குகிறது அல்லாஹுவின் கண்காணிப்பிலும் அவனுடைய நேரடி கண்காணிப்பிலும் நாம் இருக்கிறோம் ஒரு காலம் வரும் நன்மையை தூண்ட கூட ஆள் ஆள் இல்லாமல் போய்விடும் அதனால் அந்த காலத்திலேயும் ஈமானோடு மார்க்க நெறிகளோடு வாழக்கூடிய வலுவாது வாழுகிற அவர்களுக்கு உங்களை போல் ஐம்பது பேருடைய கூடி கிடைக்கும் என்று சொல்லி தருகிறார்கள் பெருமானார் அன்பானவர்களே சந்ததிகளை சீர்படுத்துவதும் ஈமானை விட்டும் பிசகாமல் மார்க்க நெறிகளில் இருந்து வழுவாமல் அவர்கள் வாழ வேண்டிய முக்கியமான பொறுப்பும் அதை உருவாக்க வேண்டிய கடமையும் நமக்கு உண்டு இதற்கு அவர்களுக்கு தர வேண்டியது கல்வி நல்லொழுக்கம் சிறந்த வாழ்வியல் பயிற்சிகள் இதுவெல்லாம் வழங்க வேண்டும் காலத்தினுடைய சிதைவுகளுக்கு ஆளாகாமல் கண்காணிக்க வேண்டிய பொறுப்பும் நமக்கெல்லாம் உண்டு அந்த அடிப்படையில் குரான் சொல்லுகிறது அழைத்துலகும் முடிந்த அளவு உங்களால் சக்தியை சேகரித்துக் கொள்ளுங்கள் சக்தி என்பதற்கு அர்த்தம் ஆயுதம் அல்ல கட்டி கராத்தேவெல்லாம் அல்ல சிறந்த கல்வி வருங்கால சவால்களுக்கு ஈடு கொடுக்கிற ஆற்றல் மிக்க மனித வளம் இவைகளெல்லாம் உருவாக்கப்பட வேண்டும் பாதுகாக்கப்பட வேண்டும் அந்த அடிப்படையில் முதலில் கல்வி இரண்டாவது ஒழுக்கம் தப்பித்தவரை கூட ஒழுக்கம் இல்லாத கல்வி நம் குழந்தைகளுக்கு வந்துவிடக்கூடாது அப்படி ஒரு கல்வி தேவையில்லை சொல்ல போனால் கல்வி என்பது ஒழுக்கத்தோடு கூடியது ஒழுக்கத்தோடு கூடியது ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்திற்கு முன்னாலே விரிவாக சொல்லவில்லை இரண்டு வரியில் சொல்லுகிறேன் பதில் போரிலே பிடிக்கப்பட்ட கைதிகள் ஒரு கைதிக்கு நாலாயிரம் திருகம் நாலாயிரம் திருகம் கொடுத்தா ரிலீஸ் ஆயிட்டு போயிடலாம் ஒரு ஆளுக்கு நாலாயிரம் திருகன்னு வாங்கினா எழுபது பேத்துக்கு இருக்கிற முஸ்லிம்களின் பொருளாதார வறுமையை கலைந்து விடலாம் நாலாயிரம் திருகம் வேணாம் உங்களை எழுத படிக்க தெரிஞ்ச கைதிகள்லாம் என் சமுதாயத்தில் உள்ள குழந்தைகளுக்கு எழுத படிக்கிறதுக்கு சொல்லி கொடுத்துட்டு நீங்க ரிலீஸ் ஆயிருங்க எனக்கு நாலாயிரம் வேண்டாம் என் சமுதாயத்திற்கு கல்வி வேண்டும் என்று ஒரு ஆயிரத்தி நானூறு வருஷத்திற்கு முன்னாலே தூர நோக்கத்தோடு சிந்தித்த நவிகன் நாயகம் செல்லந்தாவுடை செல்லம் அவர்களினுடைய தீச்சல்யத்தை தூர நோக்கை இன்றைக்கு யோசித்தாலும் சிலிர்கிறது கையில பணம் வேண்டுமா இல்லை வேண்டாம் என் சமுதாயத்திற்கு கல்வி வேண்டும் இது ஒரு தூரமான சிந்தனை இந்த சிந்தனை இன்றைய காலத்திற்கு நிச்சயமாக தேவை ஹேக்மத் உபால் லத்துன் முமின் ஐநம் அவஜதக அகதஹா பகுவகமே கல்வி என்பது காணாமல் போன ஒட்டகம் எங்கு கிடைத்தாலும் ஒரு முஸ்லிம் அந்த கல்வியை பெற வேண்டும் எங்கு கிடைத்தாலும் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் மேம்பட்ட சமுதாயத்தை சந்ததியாக உருவாக்கிவிட்டால் எந்த கவலையும் நமக்கு தேவையில்லை ஆனால் இன்றைக்கு அது முடியாது என்கிற அளவுக்கு சூழ்நிலைகள் குறிப்பாக ஆன்லைன் வருகைக்கு பின்னால் ஆன்லைன் அடிக்ட்டுகளாக நம்முடைய பிள்ளைகள் மாறி போனதற்கு பின்னால் கல்வியும் கனவாகி விடுகிறது நல்லொழுக்கம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது இன்னைக்கு இருக்கிற சந்ததிகள்கிட்ட மிகப்பெரிய வருத்தம் பல்வேறு வருத்தம் ஒன்று என்னென்னா எலக்ட்ரானிக் மீடியாக்களுக்கு கீழே ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் சராசரியாக நான் இந்தியாவை வைத்து சொல்லுகிறேன் சராசரியாக ஆறு மணி நேரம் குழந்தைகள் ஆன்லைனில் கேமில் எலக்ட்ரானிக் மீடியாக்களில் அடிக்டாக இருக்கிறார்கள் என்கிற செய்தி அவர்களினுடைய வருங்காலத்தை குறித்தும் நல்லொழுக்கத்தை குறித்தும் பெரிய கேள்விக்குறியை நம் முன்னாலே வைக்கிறது இரண்டாவது செய்தி நம்ம எல்லோர் வீட்டிலும் பிள்ளைகள் இருப்பதால் சொல்லுகிறேன் வயதுக்கு மீறிய முதிர்ச்சி இன்றைக்கு வந்திருக்கிறது அது ஒரு பேராபத்து ஒரு பதினாலு வயதில் ஒரு பையனுக்கோ பெண்ணுக்கோ தெரிய வேண்டிய விஷயமெல்லாம் அவன் எட்டு வயதிலேயே தெரிந்து கொள்ளுகிறான் என்றால் அது சமூகத்திற்கு நல்லதல்ல இன்னைக்கு நடப்பது ரொம்பவும் சமூக அக்கறை உள்ளவர்கள் பயப்படுவது என்ன தெரியுமா வயதுக்கு மீறிய முதிர்ச்சியை குறிப்பாக இரண்டாயிரங்களுக்கு பின்னாலே உள்ள குழந்தைகள் ஆன்லைன் சில்ட்ரன்ஸ் என்று சொல்லுகிறோமே இந்த இணையதளத்தின் அடிமைகளாய் மாறி போன பிள்ளைகள் அன்பானவர்களை பெற்றோர்களாக நாம் அவர்களை கண்காணிக்க வேண்டிய கடமை நமக்கு உண்டு நீ சாப்பிட்டையா என்று கேட்கிற கேள்விக்கு பின்னால் நீ தூங்கினையா உனக்கு என்ன வேணும் என்று கேட்கிற கேள்விகள் மாத்திரம் ஒரு கடமை அல்ல பெற்றவன் மீது அதையும் தாண்டி அவன் எங்கு போகிறான் அவன் என்ன பார்க்கிறான் அவன் யாருடைய தொடர்பில் இருக்கிறான் அவனுடைய சர்ச் என்ஜின் எந்த மாதிரி இருக்கிறது என்பதெல்லாம் கூட பெற்றோர்களின் கண்காணிப்புக்குள் கட்டுப்பாட்டுக்குள் வர வேண்டும் இல்லாவிட்டால் வருங்காலத்தில் அந்த குழந்தைகளை நாம் இழக்க வேண்டிய அபாயம் ஏற்படும் இன்றைக்கு ஐயடி என்று சொல்லுகிறார்கள் உளவியல் வல்லுநர்கள் மனோவியல் நிபுணர்கள் சொல்லுகிறார்கள் பெரிய வியாதியாக இன்றைக்கு அடுத்த சந்ததியிட்ட பரவி இருக்கிறது இன்டர்நெட் அடிக்ஷன் டிசார்டர் என்றதற்கு பெயர் முழுக்க முழுக்க இணையதளத்திற்கு சமூக வலைதளங்களுக்கு மொபைல்களுக்கு இவைகளுக்கெல்லாம் அடிமையாகி போய்விடுகிற அடுத்த சந்ததி இருக்கிற ஐம்பது வயசுக்காரர்கள் கூட அடிமையாக இருக்கிறார்கள் இல்லை நாளைய தலைமுறை இதை விட மோசமாக கண்காணிப்பு வளையத்திற்குள்ளாக ஆன்லைனுடைய கட்டுப்பாடும் கண்காணிப்பும் பெற்றோரால் செலுத்தப்பட வேண்டும் மிக முக்கியமாக நாம் எதிர்வரும் சந்ததிக்கு எச்சரிக்கையோடு அவர்களை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்த வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம் செய்யட்டும் என் பையனுக்கு நல்லது கேட்டது தெரியும் அப்படிங்கிற மாதிரி கண்டும் காணாமல் இருக்கிற பெற்றவர்கள் ஆபத்தானவர்கள் ஒரு இப்படி வருகிறது சலாசும் ஒரு மூணு பேர் அல்லாஹ் மருமையில் அவர்களோடு பேச மாட்டான் அவர்களை அல்லாஹ் இறக்கப்பட மாட்டான் மூணு பேர் அதுல ஒன்னாவது அல்ல ஆக்குலிவாதிதை பெற்றோரை நோவினைப்படுத்துபவன் பெற்றோரின் பத்து அவருக்கு ஆளானவன் இதுதான் நம்பர் ஒன் நம்பர் டூ அன்பர் அத்துல் முத்தரஜிலா ஆணை போல தன்னை பாவித்து அனைத்து அதிகாரத்தையும் எடுத்துக் கொள்ளுகிற பெண் இப்படிப்பட்ட பெண்கள் சமீப காலத்தில் அதிகம் ஒரு குடும்பத்தில் முடிவெடுக்கிற இடத்தில் ஆண் இல்லை எல்லாரையும் கட்டுப்படுத்துகிற இடத்தில் ஆணில்லை அல் குர் ஆண் ஆண்களை கவ்வாம் நிர்வாகி என்று சொல்லுகிறது ஒரு குடும்பத்தில் எல்லா நிர்வாக பொறுப்பையும் தன் கையில் வைத்துக்கொண்டு கொண்டு குடும்பத்தின் அதிகாரம் அனைத்தையும் தன் கையில் வைத்திருக்கக்கூடிய பெண் இதை அல் மிருகத்தின் என்பார்கள் ஆணை போல் அதிகாரம் எடுத்துக் கொள்ளுகிற பெண் இந்த பெண் இரண்டாவது என்ன அர்த்தம் தெரியுமா தன் கட்டுப்பாட்டில் இருப்பவர்களின் கெட்ட செயல்களை கண்டும் காணாமல் போபவன் என்று அர்த்தம் தன் குடும்பமோ தன் பிள்ளைகளோ ஆண் பெண் பிள்ளைகளோ தன்னுடைய கட்டுப்பாட்டு கீழ் கண்ட்ரோலுக்கு கீழ் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் செய்யக்கூடிய மார்க்கத்திற்கு புறம்பான அநியாயங்களை அக்கிரமங்களை செயல்களை தெரித்தும் கூடாமல் போகிறான் அல்லவா அவனுக்கு சென்று பெயர் இந்த மூவரோடும் அல்லாஹ் பேச மாட்டான் என்று வருகிறார் அன்பானவர்களே சந்ததிகளின் கவலையும் அவர்களை வருங்காலத்தில் உருவாக்க வேண்டிய பொறுப்பும் நம்முடையது நீங்கள் என்ன கொடுப்பீர்களோ இல்லையோ என்ன சொத்து சேர்ப்பீர்களோ இல்லையோ நாளைய உலகத்தில் அவன் வாழ்விற்கும் வயிற்று பசிக்கும் வாழ்வாதாரத்திற்கும் என்ன சேமித்து வைப்பீர்களோ இல்லையோ நீங்கள் கொடுக்க வேண்டிய உயர்ந்த சொத்து இஸ்லாம் அவன் வளர்ந்த ஆளாகி மாப்பிள்ளையாகிறான் ஒரு நல்ல மாப்பிள்ளைக்கு மார்க்கம் குறிப்பாக நபிகள் செல்லும் செல்லம் ஒரு அளவுகோல் ஒரு ஸ்கேல் சொல்லுகிறார்கள் என்ன தெரியுமா யாராவது ஒரு நல்ல மாப்பிள்ளைக்கு அடையாளம் என்னன்னு செல்லாடி செல்லம் சொல்லுவது ரெண்டு அடையாளம் ஒன்னு இருக்க இருக்க வேண்டும் வேண்டும் இன்னொன்னு இந்த ரெண்டும் இருந்துச்சுன்னா பொண்ணு கொடுத்துருங்க அவனுடைய பேக்ரவுண்ட் அவனுடைய ஃபேமிலி அவனுடைய இருப்பு பேங்க் பேலன்ஸ் அவனுடைய ப்ராப்பர்ட்டி எல்லாத்துக்கும் மேடா

சமுதாயத்திற்கு ரிசூடுலா சொல்லுகிறார்கள் மார்க்கம் உள்ள கல்யாணம் பண்ணிக்கோ எல்லா தகுதிகளும் அப்புறம் அவர்களின் பரம்பரை குடும்பம் அழகு அந்தஸ்து எல்லாம் அப்புறம் நல்ல பெண் என்றாலும் மார்க்கம் வேண்டுமாம் நல்ல மாப்பிள்ளை என்றாலும் மார்க்கம் வேண்டுமாம் அப்படியானால் உங்கள் வீட்டிலே வளருபவர்கள் தான் நாளைய மாப்பிள்ளைகள் உங்கள் வீட்டிலே வளருபவர்கள் தான் நாளைய பெண்கள் மணப்பெண்கள் என்ன கொடுக்கிறோமோ இல்லையோ மார்க்கம் அவர்களுக்கு தர வேண்டும் கடைசியாய் ஒரு செய்தி எம்பெருமானார் முகமது சல்லாஹு அலிக செல்லம் யாருக்கெல்லாம் அல்லாஹ் பிள்ளைகள் வழங்கினானோ ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ இரண்டுமோ யாருக்கு வழங்கி இருந்தாலும் சல்லாலிசன் சொல்லுகிறார்கள் நீ மௌத்தாகி போகிற போது யாரை விட்டுட்டு போகணும் தெரியுமா உனது சாலைகுன் எதிரூலகும் நீ போன பின்னாலும் உனக்காக துவா செய்கிற பிள்ளைகள் வேண்டும் என் தகப்பனாரை நீ பொருந்திக்கொள் என் தகப்பனாருக்கு சுபனம் கொடு என்று இறைவனிடத்திலே கையேந்துகிற பிள்ளைகள் உருவானால் நீ வாழ்ந்ததற்கான நல்ல சாட்சி அது நீ உருவாக்கி இருக்கிறாய் என்பதற்கான நல்ல சாட்சி அது எனவே காசு பணங்கள் அனுப்பி வைப்பதும் அவர்களுக்கு செலவழிக்க கொடுப்பதும் மாத்திரம் ஒரு தந்தையின் கடமை என்று வேண்டாம் எல்லாவற்றிற்கும் மேலாக கல்வி தாருங்கள் ஒழுக்கத்தோடு தாருங்கள் இந்த ரெண்டையும் சேர்த்து நாம் எந்த வகையிலேயும் குறைந்து போக முடியாதீனு இஸ்லாத்தின் படி வழி நின்று வாழுகிற நல்ல வாய்ப்பை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுங்கள் எல்லாம் கல்வியும் நல்லொழுக்கமும் மதிக்கிற பாங்கும் நாம் போனதற்கு பின்னாலும் மார்க்கத்தை பிரதானமாக ஏற்று வாழக்கூடிய சாலிகான பிள்ளைகளை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாகும் ندعو الله عز وجل أن يوفقنا لما يحبه ويرضى وأن يجعل آخرتنا خيرا من الأولى أعوذ بالله من الشيطان الرجيم رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي بارك الله بارك الله قرآن وبركم بالقرآن الذي منفعنا وإياكم بالآيات وذكر الحكيم إنه تعالى جباد كريم ملك قديم بر رؤوف رحيم ورب حليم الحمد لله الحمد لله حمدا كثيرا كما أمر أشهد أنه لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله عباد الله اتقوا الله تعالى في كل آن وحين أعوذ بالله من الشيطان الرجيم، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما، اللهم صل على سيدنا محمد، نور القلب وقرة العين، رحمة للعالمين، محمد صلى الله عليه وسلم وعلى آله الطيبين وأصحابه الطاهرين وعلى جميع المسلمين والمؤمنين أجمعين. خصوصا على ابي بكر الصديق رضي الله عنه، وعلى عمر بن الخطاب رضي الله عنه، وعلى عثمان بن عفان رضي الله عنه، وعلى علي بن ابي طالب بن كرم الله وجهه، وعلى الحسن والحسين رضي الله عنهما، وعلى فاطمه الزهراء رضي الله عنها، وعلى سيدنا حمزه وسيدنا عباس رضوان الله عليهم وعلى من تبعهم بإحسان الى يوم الدين. اللهم اعز الاسلام والمسلمين اللهم احفظ الاسلام والمسلمين لانك خير حافظ وانت ارحم الراحمين اللهم انصر اخواننا في كل مكان يا رب العالمين واغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحياء منهم والاموات انك مجيب الدعوات والحمد لله رب العالمين اعوذ بالله من الشيطان الرجيم ان الله يامر بالعدل والاحسان وايتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون فاذكروا الله العظيم يذكركم وادعوه يستجب لكم فلذكر الله تعالى أعلى وأولى وأعز وأجل وأتم وأهم وأقوى وأكبر